வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
Panippookkal சார்பில் எங்களை சந்தித்து உரையாடுவதில் மிக்க மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி, எனக்கு மகிழ்ச்சியா இருக்குங்கய்யா.
நீங்கள் வந்து மினசோட்டாவுக்கு வந்து இங்கே இருக்கிற மினசோட்டா ஆர்ட் போர்டு உதவியோட மினசோட்டா தமிழ் சங்கம் ஒருங்கிணைத்து நடத்துகிற அந்த பயிற்சியில் வந்து இங்கே இருக்கிற மாணவர்களுக்கு நாயம் சொல்லி கொடுத்து வரீங்க. உங்களை பற்றின ஒரு அறிமுகத்தோட நம்ம வந்து இந்த நேர்காணல் தொடங்கலாம்.
சரிங்க சார். சார்,
உங்களை பற்றின ஒரு அறிமுகம்.
என்னுடைய பேர் ரவிச்சந்திரங்கய்யா. விருதுநகர் மாவட்டம் காரியாப்பட்டி ஜெகஜீவன் ராம் கல்ல குடியிருந்து வர்றேங்கய்யா. நான் வந்துட்டு நையாண்டி மேலே நாதஸ்வரம் சொல்கிறேங்க.
உங்க குடும்ப
என்னுடைய குடும்பம்னா என்னுடைய தந்தையார், அதாவது புகழ்பெற்ற நாதஸ்வர கலைஞர் காரியாப்பட்டி பாப்பனம் கருப்பி அவர்கள். அந்த நையாண்டி மேளத்திலேயே இப்படித்தான் முறையாக வாசிக்கணும்னு சொல்லி அந்த நையாண்டி மேளத்தை வந்து எல்லா கோயில் கொடை விழா, திருவிழா, எங்கள் ஏரியாவில் உள்ள அனைத்து விழாக்களையும் ஆன்மீக விழாக்கள், அரசியல் விழாக்கள் மற்றும் கலை விழாக்களில் சிறப்பாக வாசிப்பாருங்க. முறையாக அந்த நையாண்டி மேளத்தை இப்படித்தான் வாசிக்கணும் அப்படின்னு வாசிக்கக்கூடியவருங்க. அப்புறம் அந்த காலத்திலேயே வந்து தமிழ்நாடு அரசு கலை பண்பாட்டுத்துறை ஜப்பானில் நம்ம அது கலை பண்பாட்டு பாரம்பரிய நிகழ்ச்சிகளை நடத்துறதுக்கு ஜப்பான் போயிட்டு இருந்தவருங்க. அவர் கூட சவுல் வாசிச்சவர் வந்து என்னுடைய அண்ணன் அழகேசன் அவர்கள். ஆமாய்யா, எங்களுடைய குடும்பமே பாரம்பரிய இசை குடும்பம் தான். இப்போ கிட்டத்தட்ட 25 பேர் இருக்கோம் எங்க ஊர்ல. எங்களுடைய குடும்பத்தை சேர்ந்தவங்க எங்க கருப்பையா, அவருடைய மகன் நானா ரவிச்சந்திரன், அழகேசன், அப்புறம் எனது மகன் கருப்பையா, அப்புறம் என்னுடைய அண்ணன் மகன்கள் கருப்பையா, சேகர், ஆரடி, அப்படி பிச்சாதனன். அவங்க முதல்ல ஒரு இசை குடும்பத்தை சேர்ந்தவங்க. எங்க குடும்பமே ஒரு பாரம்பரிய இசை குடும்பம். நையாண்டி மேளத்தை வந்து இப்படிதான் வாசிக்கணும்னு முறையா வாசிக்கக்கூடிய குடும்பம் குடும்பம். தமிழகத்துல எல்லாத்துக்கும் தெரியும். தமிழகம் மட்டும் இல்லாமல் இந்தியா முழுவதும் வெளிநாடுகள்லையும் நாங்கள் போய் கலை நிகழ்ச்சியை நடத்திட்டு இருக்கோங்க.
நீங்க எத்தனை வயதுல வந்து கத்துக்க?
ஐயா 7 வயசுலேயே இந்த கலைக்குள்ள வந்துட்டேங்கய்யா. எங்க அப்பா கூட போய் நாதஸ்வரம் அவங்க கல்யாணத்துக்கு போகும்போது நையாண்டி மருத்துவம் தாளம் போட்டாங்கய்யா. அதை தொடர்ந்து தமுக்குன்ற ஒரு இசைக்கருவி வாச்சுங்கய்யா. அதை தொடர்ந்து பம்பைன்ற ஒரு இசைக்கருவி வாச்சுங்கய்யா. அதுக்கு பிறகு தவுள் வாச்சுங்கய்யா. தவுள் வந்து எங்க அப்பா காரியாப்பட்டி கருப்பையா நையாண்டி மேளம்னா அழகேசன் ரவிச்சந்திரன் தவுள் அடிச்சா தான் நல்லா இருக்கும் அப்படின்னு இந்த கிராமம் அந்த ஊர் ஜனங்கள் அப்ப அவங்க தான்ப்பா வரணும், கரகாட்டத்துக்குன்னா அவங்க தான்ப்பா அப்படி வாசிப்பாங்க, முறையா நையாண்டி மேளத்தை வாசிக்கக்கூடியவங்கன்னு இந்த ஊர் உலகத்துக்கு எல்லாத்துக்கும் தெரியுங்கய்யா.
அந்த கலை குடும்பம் எங்களை எங்கேயோ இந்த அமெரிக்கா வரைக்கும் கொண்டு வந்துருச்சியா இருப்பேன்.
நீங்க இப்ப அமெரிக்காவுக்கு வந்துருக்கீங்க. இது வரைக்கும் எந்தெந்த ஊருக்கெல்லாம் நீங்க எந்தெந்த நாடுகளுக்கெல்லாம் சென்று?
இலங்கைக்கு 2 வட்டம் போயிருக்கேங்கய்யா. அதாவது வந்து அங்கே உள்ள கோயில் திருவிழாவுக்கு நாதஸ்வரம் நையாண்டி மேளம் கரகாட்டத்தோட யாழ்ப்பாணத்தில் ஒரு தடவை, கொழும்புல சிந்துப்பட்டி ஆடிவேல் முருகன் ஆடிவேல் திருவிழாவுக்கு போயிருக்கேங்கய்யா. அது போக பிரான்ஸுக்கு போயிருக்கேங்கய்யா. பிரான்ஸ்ல ரீயூனியன் அங்கே ஒரு முருகன் கோயில் திருவிழா ஒரு 10 நாள் திருவிழாவுக்கு போயிருக்கேங்கய்யா. மலேசியால ஒரு 2.5 வருஷம் ஒரு கோயில் ஆஸ்தான வித்வான பணியாற்றிருக்கேங்கய்யா. மலேசியால ரவாங் கோலக்கரிங் ரவாங்னு சொல்லுவாங்க. அதாவது கோலாலம்பூர் வந்து தலைநகர். அங்கிருந்து கோலாலம்பூர் ரவாங் வரணும். ரவாங்கல்ல இருந்து கோலக்கரிங்கி என்ற இடத்துல துர்க்கை அம்மன் ஆலயத்துல ஒரு 2 ஆண்டுகள் வந்து நாதஸ்வரம் அங்கே பணியாற்றினேங்கய்யா.
நேரமாங்க.
ஆமாங்க. அது போக தமிழகம் மட்டும் இல்லாமல் இந்தியா வரும் எல்லா நிகழ்வுகளும் எல்லா மாநிலங்களையும் வாசிச்சுட்டு இருக்கேங்கய்யா.
நீங்க வந்து இப்ப நிறைய வாத்திய கருவிகள் பழகி கத்துக்கிட்டு, ஆனா பிரதானமா வாசிக்கிறது உங்களுக்கும் நான் இந்த நாயனம் வாசிக்கிறதுக்கும் அந்த இது எதனால வந்து நீங்க இத்தனை இசைக்கருவி இருந்தாலும் நாயனம் வாசிக்கங்கிறது?
ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா. இப்போ நாதஸ்வரம் தான் வாசிக்கிறேன். இப்போ எங்கள் ஊரை பொறுத்த மட்டும் இல்லையா, ஒருத்தவங்க தேடி வர்றாங்கன்னா நாதஸ்வர கலைஞர்கிட்ட தான் அட்வான்ஸ் கொடுப்பாங்க. அப்போ நம்ம தமிழ் எவ்வளவு சிறப்பாக வச்சாலும் பம்பை எவ்வளவு சிறப்பாக வச்சாலும் அவங்கள ஐயா நாதஸ்வரம் வாத்தியார் யார் வருவா அப்படின்னு தான் கேட்பாங்க. அப்போ எங்கள் அப்பா இருந்தார். அப்போ நானும் அண்ணனும் தமிழ் வாசிச்சுக்கிட்டு இருந்தோம். பழையபடிக்கு நம்ம அடுத்த குடும்பத்தில் வாரிசு வரணுமே, இது இப்போ எங்கள் பிள்ளைகளோட இது 5வது 6வது தலைமுறை நடந்துக்கிட்டு இருக்குங்க. அப்போ வாரிசு வரணுமேன்னு பார்க்கும்போது வந்து நான் தான் முதல்ல நாதஸ்வரம் படித்தேன். எங்கள் அப்பா தான் சொல்லி கொடுத்தாரு. அவர் தான் குருநாதர். அவருக்கு தான் நன்றி கடந்த சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதுக்கு பிறகு நானும் அப்பா வாசிக்கும் போது அவர் தவுள் வாசிச்சுட்டு இருந்தார். பழையபடிக்கு அவர் நாதஸ்வரம் வாசிச்சார். எனக்கு வந்து நாதஸ்வரத்துல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்க. ஆமாம், நான் கட்டுறதும் இல்லாமல் என் மகனுக்கு சொல்லிக் கொடுத்தேன். இன்னும் நான் பல பேருக்கு சொல்லிக் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ அமெரிக்காவிலையும் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேங்கய்யா. அப்படியா?
நீங்க வந்து உங்க இந்த கலை வளர்ச்சி அமைப்பு
ஆமாய்யா, ஆமாய்யா, அதை பற்றி சொல்லுங்க. ஆமாங்கய்யா. அதாவது வந்து நாங்கள் வந்து கலைஞர்களுக்குள்ள ஒற்றுமை வேணுன்ற ஒரு முயற்சியில வந்து 1996 விருதுநகர் மாவட்ட நையாண்டி மேளதாரர்கள் முன்னேற்ற சங்கம்னு வச்சோம். இப்போ கிட்டத்தட்ட ஒரு 200க்கும் மேற்பட்ட கலைஞர்கள் இருந்தாங்க. கலைஞர்கள் இருந்தாங்கன்னா செயல்பாடுகள் சரியில்லை. கலைஞர்களுக்கான ஒரு நலத்திட்ட உதவிகள் அரசிட்ட இருந்து பெற்றுத்தரணும், நம்ம சங்கத்தின் மூலம் சில பல சேவைகளை செய்யணும். இந்த விஷயங்கள்லாம் நிறைய இருந்தது. அதுல வந்து இடர்பாடுகள் குளறுபடிகள் இருந்ததுனால எனக்கு ஒரு யோசனை, நம்ம ஏன் இந்த சங்கத்துல வந்து இருந்து செயல்படணும், ஒன்றும் சரியா செயல்படலையே, நம்ம இந்த கலை வளர்ப்பு முயற்சியில வேற ஏதாவது பண்ணலாமேன்னு சொல்லி நான் ஏற்கனவே ஆரம்ப காலத்துல இருந்தே நான் எனக்கு தெரிஞ்ச கலையில எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தேன். அப்ப உங்களை மாதிரி ஒரு பெரியவர் அந்த வழியா வரும்போது எங்கள் வீட்டுல வந்து என்ன சத்தம் கேட்குது அப்படின்னு உள்ள வந்து, ஐயா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஐயா நாதஸ்வரம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேங்க. அப்படியா, இதை வந்து ஒரு ட்ரஸ்ட்டாக ஃபார்ம் பண்ணுங்க, ஒரு அமைப்பாக ஃபார்ம் பண்ணுங்க, இன்னும் மென்மேலும் நீங்கள் இப்போ அந்த கலையை வளர்க்கணும்னாங்க. கலை வளர்க்கும் முயற்சியில 2016லங்கய்யா கிராமிய கலைகள் வளர்ச்சி மற்றும் நல அமைப்பு அறக்கட்டளையை பதிவு செய்கிறீங்க தமிழ்நாடு அரசுல. அது போக அதை வந்து உலக தமிழ் சங்கத்திலேயே இணைச்சிருக்கீங்க, நம்ம சங்கத்தினுடைய இணைப்பு வாங்கியிருக்கீங்க. இன்று வரை அதை தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கும் கலை ஆர்வலர்களுக்கும் இலவசமா இசை பயிற்சி, தவுள், நாதஸ்வரம், பம்பை, உரிமை இப்படி இசைக்கருவிகளை கற்றுக் கொடுத்துட்டு வர்றோம் இந்த அறக்கட்டளை மூலமாக. அதுபோக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மார்கழியில் மக்கள் இசைன்னு சொல்லி பெரிய பெரிய நகரங்கள்ல, சென்னை போன்ற பெரிய நகரங்கள்ல வாய்ப்பாட்டு, வயலின், புல்லாங்குழல், முகர்சின் இப்படி அவங்க அந்த மேம்பட்ட கருவிகள், அதாவது மேற்கத்திய, அதாவது கர்நாடக சங்கீதத்தை அவங்க மேடையேற்றுறாங்க, கலைஞர்களை உருவாக்குறாங்க. ஆனா அந்த பாரம்பரிய கிராமிய இசை கலைஞர்களுக்கு வாய்ப்பு அளிக்கிறது இல்லை. பார்த்தேன், நாம எதுக்கு இந்த மார்கழி மக்கள் இசையை வைக்கக்கூடாது, நம்ம கலைஞர்களை இதை மேடையேற்றக்கூடாது, இவங்களுக்கு பேரும் புகழ் வாங்கி கொடுக்கக்கூடாது, அவருக்கு பட்டம் கொடுக்கக்கூடாது, விருது கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு எண்ணம் தோன்றுச்சுங்க. இப்போ ஒரு 6 ஆண்டு காலமா இந்த மார்கழியில் மாபெரும் மக்கள் இசை திருவிழாவை கலைஞர்களை, மேடை ஏற முடியாத கலைஞர்களையும் சரி, சிறப்பான கலைஞர்களையும் சரி மேடை ஏற்றி அவர்களை கௌரவப்படுத்தி அவர்களை கலை நிகழ்ச்சி பண்ண வச்சு அவர்களுக்கு விருதுகள், பட்டங்கள், பாராட்டுதல்கள் வழங்கி கௌரவிச்சுட்டு வர்றீங்க.
ஒரு
விருதுநகர் மட்டும் காரியாப்பட்டி இல்லை, ஆனால் விருதுநகர்ல பல இடங்களில் நடத்துறாங்கய்யா. விருதுநகர், அருப்புக்கோட்டை, பந்தல்குடி அப்படின்னு ஒவ்வொரு நிகழ்ச்சியும் ஒவ்வொரு ஊர்ல நடத்துவாங்கய்யா. ஆமா, கிட்டத்தட்ட தமிழகம் மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் வெளிநாடுகளில் இருந்து கலை நிறுவனங்கள், கலை சார்ந்த அமைப்புகள் வந்து நம்மகிட்ட விருது வாங்கிட்டு போறாங்கய்யா. ஒரு காலத்துல வந்து ஒரு விருது கிடைக்காதா, இந்த மேடை எனக்கு கிடைக்காதா அப்படின்னு நினைச்சு நானு இன்னைக்கு எத்தனையோ விருதுகளை நானும் வாங்கியிருக்கேன். என் கையால ஒரு 5000த்துக்கு மேற்பட்ட விருதுகள் கையில என் கையிலால கொடுத்துருக்கேங்கய்யா. அது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கியா. இது வந்து கலை வளர்ப்பு முயற்சியில இது வந்து நான் சிறப்பான நிகழ்வா கருதுறேங்க. நான் மகிழ்ச்சியா இருக்குங்கய்யா.
இப்போ நம்ம வந்து இந்த நாதஸ்வர இந்த இசையை பற்றி
இப்போ வந்துங்க நாதஸ்வர இசை என்பது வந்து மிகப்பெரிய ஒரு வாத்திய கருவிங்கய்யா. எவ்வளவு பெரிய நிகழ்வுகள் வச்சாலும் மங்கள இசைன்றது முதல் துவக்க நிகழ்ச்சி நம்ம நாதஸ்வரம் தான். இதுல வந்து எப்படின்னா நையாண்டி மேளம், நையாண்டி மேளம் குறிப்பா நையாண்டி மேளம்னு சொன்னா இதற்குன்னு வரைமுறைகள் இருக்கு, இப்படித்தான் வாசிக்கணும். அந்த வரைமுறைகள் எப்படின்னா இந்த மக்களுடைய சடங்கு சம்பிரதாயங்கள்ல வந்து பிறப்பு முதல் இறப்பு வரை உள்ள அனைத்து காரியங்களையும் ஒன்றோடு ஒன்றோடு இணைந்தது இந்த நாட்டுப்புற கலைகள்.
பிறந்த உடனே தாலாட்டு, இறந்த உடனே ஒப்பாரி. இதற்கு இடைப்பட்ட சடங்குகள்ல ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு நிகழ்வுகள் நடக்குது. கோவில் திருவிழா அப்படின்னா நையாண்டி மேளம் தான் முதலிடம் பெறும். நையாண்டி மேளத்துக்கு கரகாட்டம், மாடாட்டம், மயிலாட்டம், பொய்க்கால் குதிரையாட்டம், தப்பாட்டம், இப்படி பல ஆட்டக்கலைகளுக்கு வாசிக்கக்கூடிய நாதஸ்வரம், தவில், பம்பை, தமுக்கு போன்ற இசைக்கருவிகளை வச்சுதான் வாசிப்போம். இந்த நையாண்டி மேளத்துக்கு தான் அவங்க ஆடுவாங்க. எப்படிங்க இது பூரா ஆடுவேன். இதுக்கு வந்து கர்நாடக சங்கீதத்தில் வாசிக்கும் போது இதுக்கு ஒரு முறை இருக்கு. நையாண்டி, தெம்மாங்கு, காவடி சிந்து, ராஜபாட்டு, ஆரவல்லி, சூரவல்லி, பவளக்குடி, ஸ்ரீபாட்டு, நொண்டி சிந்து, இப்படின்னு நிறைய வகைகள் இருக்குங்கய்யா. ஆமாங்க, அதுல நாங்கள் வாசிச்சா இன்னைக்கு இருக்கவங்களுக்கு அது தெரியாது, நடைமுறை என்னன்னு தெரியல. இப்ப இருக்க கரகாட்ட கலைஞர்கள் வந்தாலும் தக்கு புக்கு தக்கு புக்கு ஆடுறாங்க, இடத்த ஆடிட்டு காசு வாங்கிட்டு ஓடிடுறாங்க. அது கரகாட்டம் கிடையாது. அன்னைக்கு உள்ள கலைஞர்கள் மிகப்பெரிய கலைஞர்களுக்கு இதுகளை தான் வாசிக்கணும். அது வந்து முறையா வந்து எப்படின்னா, அம்மன் கோவில்ல வந்து கரகம் இருப்பாங்க. ஒரு ஆத்துலயோ குளத்துலயோ போய் ஒரு கரகம் எடுக்க போறாங்கன்னா துணை கரகம் நையாண்டி மேளத்தோட கரகமும் ஆட்டக்கலைஞர்கள் வருவாங்க. அப்ப கரகத்தோட சேர்த்து அந்த கரகத்தை சோடிச்சு உடனே பக்கத்துல இவங்க துணை கரகத்துக்கு நமக்கு ஆட்டக்கலை கரகத்தை வைப்பாங்க. அப்ப அதுலேருந்தே நாங்க ஆரம்பிப்போம். சாமியை இறக்கி கரகத்தை எடுத்தோடனே ஒன்னாங்கலம்னு வாசிப்போம். அதுக்கு அவர் ஆடுவார். அந்த சாமி ஆடுவாங்க. இன்னும் ஆடுறவங்க இருக்காங்க, ஆடி வருவாங்க, பாடி வருவாங்க. அதோட கொஞ்ச நேரம் ஆடி ஆத்த விட்டு கிளம்புனே ஒவ்வொரு இடத்துலையும் கரகாட்டக்காரங்களுக்கு நையாண்டி, தெம்மாங்கு, ராஜப்பாட்டு, கட்டபொம்மை அப்படின்னு நாங்கள் வாசிக்க முடியும். நையாண்டி மரத்துல இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குங்க.
கருவியை வந்து அவங்க எப்படி வந்து உருவாக்குவாங்க?
ஆமா, அதை மட்டுங்க. இந்த இது இதற்கு முழுமையா சொல்ல போனா நாதஸ்வரம். இதுல வந்து இதன் பெயர் மட்டும் உழவு. இதுக்கு கீழே இருக்கிறது அனசுங்கய்யா. இது சீவாளின்னு சொல்லுவாங்க, நறுக்குன்னு சொல்லுவாங்க, சீவாளம்னு சொல்லுவாங்க. இது வந்து ஆற்றுப்படுகையில தஞ்சாவூர் மாவட்டத்துல விளையக்கூடியதுதான். மிச்சம் எங்கிட்ட செய்ய முடியாது. அது போக வந்து இது வந்து தண்டை பூச்சிங்கய்யா. அது தொகுடை ஆகிட்டாங்கன்னா இதை போட்டு வாசிக்கிறவங்கய்யா. இது வந்து தோடகத்தி ஆச்சான் அந்த மரத்துல செய்யப்படுதுங்கய்யா.
ஓ, இந்தியாவில்.
பழமையான மரங்கள். ஆமாங்க, இந்தியாவில் பழமையான மரங்கய்யா.
இது வந்து வெளிநாடுகளுக்கும்
எல்லா நாடுகளுக்குமே போகும். இது நரசிங்கம்பேட்டைன்ற இடத்துல தயார் பண்றாங்க. இது எந்த மரத்தினாலும் தயார் பண்ணலாம். இந்த அனந்த. ஆமா, மத்தியானத்திலையும் கூட பண்றாங்க, பலாலையும் பண்றாங்க, ரெண்டாவது வந்து வேம்பலையும் பண்றாங்க. இது வந்து தோடகத்தி ஆச்சால் மரம் மட்டும்தான், வேற மரத்துக்கு சத்தம் இருக்காதுங்க.
இப்ப நீங்க வந்து அந்த வாசிக்கிறதுல வெவ்வேறு வகைகள் பத்தி, அதை வந்து நம் பார்வையாளர்களுக்காக கொஞ்சம் வாசிச்சு.
ஆமாங்க, ஆமாங்க, ஆமா. சரிங்க. இப்போ வந்து மூக்கோவலார் ராசப்பாட்டு வாசிக்கிறீங்க. சரினா என்னவோ வாசிக்கத்தான் செய்யறாங்க. இந்த மூக்கோவலார் ராசப்பாட்டுன்றது.
இது வரலாங்க மூக்கோட ராசா பாட்டு. ஆமாங்கய்யா. அடுத்துங்கய்யா கட்டபொம்மை. ஆமாங்கய்யா. அடுத்து தெம்மாங்கய்யா.
ஆ.
தெம்மாங்களே நிறையா வகைகள் இருக்குங்க.
ம். ம்.
ஆமாம், அது குறிப்பாக இது வந்து வண்டிக்காரன் தெம்மாங்கு, இந்த தெம்மாங்கு பேர்.
ஓ! சரி, சரி.
ஆமாங்க.
ம். சரி, சரி. இப்போ வந்து உங்களுடைய இந்த இசை பயணத்துல வந்து மக்களிடம் நிறைய வரவேற்பு பார்த்துருப்பீங்க.
சரிங்க. ஆமாங்க.
நிறைய பாராட்டுகள பெற்றிருப்பீங்க.
ஆமாம், ஆமாங்க.
பட்டங்கள், விருதுகள்லாம் வாங்கியிருப்பீங்க. அத குறித்து சொல்லுங்க.
ஐயா, நான் வாங்கிய முதல் விருதே தென்னிந்திய கலாச்சார அகாடமி சென்னையிலிருந்து டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் விருது கொடுத்தாங்க.
ம். ஓ!
அதே நிறுவனம் சேவா ரத்னா விருதும் கொடுத்தாங்க.
ம்.
அடுத்த ஆண்டு நடக்கும்போது நான் வேணான்னு சொன்னீங்க, இருந்தால் அவ்வளோ தூரம் வரணுங்க அப்படின்னு.
ம்.
இல்லைங்க, உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம், உங்கள் கலைத்திறமை வச்சு அப்படின்னு வாங்கினேன்.
ம். ம்.
அதுக்கப்புறம் கிராமிய கலை செம்மல்ன்ற விருது வாங்கியிருக்கேன்.
ம்.
எப்படிங்க கிராமிய கலை செம்மல் தமிழ்நாடு அரசு 2004 2006 5 மாவட்ட விருது அப்போ தான் கலை பண்பாட்டு துறையிலிருந்து அறிவிக்கிறாங்க.
ம். ம்.
முதல் விருது கலை வளர்மணி வாங்கினேன்.
ம்.
வயது தகுதி திறமை அடிப்படையில் அந்த விருது கொடுத்தாங்க.
ம்.
இப்போ 21 ஆண்டுகள் ஆச்சு, இன்னும் கலை மாமணி கிடைக்கல.
ம். ம்.
அரசுக்கு எவ்வளவோ நானும் கடிதங்கள் போட்டுட்டு இருக்கேன், இது வரைக்கும் கிடைக்கல.
ம். ம்.
திறமைக்கும் தகுதிக்கும் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க.
கூடிய விரைவில் கிடைக்கும் நம்பலாம். ம்.
சர்வதேச தமிழ் பல்கலைக்கழகத்தில் மதிப்பு மிகு முனைவர் பட்டம் 2 வட்டம் வாங்கியிருக்கீங்க.
ம். அருமைங்க.
சமூக சேவைக்காகவும் நாதஸ்வரத்துக்காகவும் வாங்கியிருக்கீங்க.
ம். அருமை.
இப்படி நிறைய இப்போ மக்கள் இசை மாமணின்ற விருது வாங்கியிருக்கீங்க.
அருமைங்க.
கிட்டத்தட்ட விருதுகளே ஒரு 320 விருதுகளுக்கு மேலே இருக்குது. பாராட்டி சான்றிதழ்கள், பட்டங்கள் இருக்குது.
அருமை.
ஒரு 5 பட்டம் மெடல் வாங்கியிருக்கீங்க, தங்க மெடல் மக்கள் மத்தியில் கொடுத்துருக்காங்க.
ம். ம். அருமைங்க. இப்ப நீங்க இந்த <clears throat> உங்களுடைய இந்த பயணத்துல வந்து இசை பயணத்துல உங்களுடைய லட்சியமா என்ன நினைக்கிறீங்க?
ஐயா, என்னுடைய லட்சியமே இந்த கலைகளை உலக தமிழ் மக்களிடையே உலகம் முழுவதும் கொண்டு செல்லணும், அதை அடையாளப்படுத்தணும், அதை பாதுகாக்கணுன்ற முயற்சியில் இருக்கேங்கய்யா.
ம்.
ஏன்னா என் நோக்கம், உயரிய நோக்கம் என்னென்னா, கலைப்பயிற்சி பட்டறை மையங்கள், கிராமிய கலை பள்ளி கல்லூரிகள், அதுபோக மிக மிக உயரிய நோக்கம் கிராமிய கலை பல்கலைக்கழகம் அமைப்பதே நோக்கமாக வச்சு செயல்பட்டுக்கிட்டு இருக்கீங்க.
அருமைங்க.
பொருளாதாரம் தான் இல்லை, அதுக்கு அரசும்
ம். ம்.
கலை ஆர்வலர்களும் கலை நிறுவனங்களும் உதவி செஞ்சாங்கன்னா இதை இந்த கலையை எங்கேயோ கொண்டு போய் நிப்பாட்டிக்குவையா.
அருமை.
ஆமாங்கய்யா. அந்த பயிற்சியில வந்து இந்த உலகம் முழுவதும் கொண்டுட்டு போகணும்.
ம்.
அந்த கிராமிய கலைகளை வந்து அதாவது எப்படி சொல்றது, பயிற்சியாகவும் நிகழ்ச்சியாகவும் உலகம் முழுவதும் உள்ள தமிழ் மக்களிடையே பரப்பணுங்கய்யா.
ம்.
அதுபோக இந்த கலைகளை அடையாளப்படுத்தணுங்கய்யா.
ம்.
வரும் சந்ததியினருக்கு சொல்லிக் கொடுக்கணும்.
ம்.
அவங்களும் இந்த கலைகளை வந்து ஆர்வமுடன் வந்து கற்றுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த வகையில் வந்து நான் இப்போ அமெரிக்காவில் வந்து, அதாவது என்னுடைய கலைப்பயணம்னு சொல்றது வந்து இது 45வது ஆண்டு.
ம். ம். ம்.
வயசு 53 ஆச்சுங்கய்யா.
ம்.
16/4/1973 பிறந்தேன்.
ம்.
அன்னைக்கு 7 வயசுல தாளம் போட ஆரம்பிச்சேன்.
ம்.
அதிலிருந்து என்னுடைய கலைப்பயணம் தொடர்ந்துக்கிட்டே வருதியா.
ம். ம்.
அதுபோக என்னுடைய மகன் கல்வி அவர்கள் சென்ற ஆண்டு வந்து தமிழ்நாடு அரசு கலை பண்பாட்டுத்துறையிலிருந்து மாவட்ட விருது கலை வளர்மணி வாங்கிட்டாருங்க.
ம். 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 அருமை.
அவரும் கலை வளர்மணியிலே இருக்காரு, நானும் கலை வளர்மணியிலே இருக்கேன்.
ம்.
நான் 2004 2005 அரசுல வாங்கினேன்.
சரி, சரி. ம்.
இது வரைக்கும் எனக்கு கலை மாமணி விருது கிடைக்கலைங்க.
ம்.
நான் போராடிட்டு இருக்கேன். காரணம் என்னன்னா, உண்மையான கலைஞர் இதே நாதஸ்வரத்தை நையாண்டி மூலத்துல அந்த வழிமுறையோடய வாசிக்க முடியும்.
ம். ம்.
தவளையும் நான் வழிமுறையோட வாசிப்பேன்.
ம்.
இதுதான் இப்படிதான் அடிக்கணும், இதுதான் நையாண்டி.
ம்.
முத்தாய்ப்பு, முத்தாய்ப்புனா முத்தாரிப்பு.
ம். ம்.
இன்னைக்கு நிறைய கலைஞர்கள் எடுத்தோன்னே கராட்டை வந்து கணக்கு அடிச்சு சஞ்ச ஜகன்னு அடிக்கிறார். அப்படி அடிக்கிறது கலை கிடையாது.
ம்.
முத்தாரிப்பு அடிக்கணும்.
ம்.
முத்தாரிப்புனா முத்தாய்ப்பு, அதுக்கு பேரு.
ம்.
முத்தாரிப்பு வாசிச்சு நையாண்டி வாசிக்கிற கலைஞர்கள் தான் அன்னைக்கு இருந்தாங்க.
ம்.
இன்னைக்கு இருக்க இளைஞ கலைஞர்கள்லாம் வடி சட சடன்னு அடிக்கிறாங்க, எங்கேயோ போறாங்க எங்கேயோ வர்றாங்க.
ம்.
குறை சொல்லல, நம்மளை விட என்ன சிறப்பாக தான் செய்யறாங்க.
ம்.
இருந்தாலும் அந்த பழைய முறைகளை, அந்த வழிமுறைகளை மறக்கக்கூடாது.
ம். ம்.
எல்லா கலைஞர்களுக்கும் என்னுடைய தலைமையான வேண்டுகோள், இந்த பழைய முறைகளை வாசிக்கணும்.
ம். ம்.
ஒன்னாங்காலம், ரெண்டாங்காலம், ஆரவல்லி, ராசப்பாட்டு, பவளக்குடி, காவடி சிந்து, இப்படி முறையை வாசிச்சோம்னா அந்த கலை இன்னும் மென்மேலும் அழியாம அது ஒரு மெருகூட்டப்படும்.
ம். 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 கண்டிப்பா.
ஆமாங்கய்யா.
இப்போ வந்து நீங்கள் மினசோட்டா வந்திருக்கீங்க, முதல் முறையாக வந்திருக்கீங்க.
ம்.
இங்கே சந்தித்த மக்கள், இங்கே நீங்கள் கொடுக்குற பயிற்சி இல்லைகள், உங்களோட அனுபவத்தை பற்றி சொல்லுங்கள். மினசோட்டா அனுபவம்.
எங்கள் தமிழ்நாட்டில் கலை வளர்க்குறாங்களா இல்லையா, பல ஆயிரம் மைலுக்கு அப்பால் இங்கே வந்து இருந்து நம்ம தமிழ் மக்கள் இந்த கலையினை வந்து முனைப்போடும் ஒரு லட்சியத்தோடும் நம்மளும் நம்ம பாரம்பரிய கலைகளை கற்றுக்கிட்டு இந்த நாட்டில் நம்ம கலைகளை வந்து உயர்த்தணும், அடையாளப்படுத்தணும், உலகம் பூரா பரப்பணும்.
ம்.
செவ்வியல் கலைகள், மரபு கலைகள், நம்மளுடைய மண்ணின் கலைகள், தமிழ் பாரம்பரிய கலைகள், கிராமிய கலைகளை உயர்த்தும் வகையில் அனைவரும் சின்ன சின்ன பையிலிருந்து பெரியாரிலிருந்து பெரியவங்கலேருந்து எல்லாரும் முனைப்போட கற்றுக்கிறாங்கய்யா.
ம். ம்.
அப்படியே கரண்ட் மூலங்கய்யா சொல்லிக் கொடுத்தேன்னு அப்படியே வாசிக்கிறாங்கய்யா.
ம். அருமை, அருமை.
ரொம்ப எனக்கு சந்தோஷம், மகிழ்ச்சி. இப்படி ஒரு கலைஞரை உருவாக்குறது இது வரைக்கும் நான் கலைஞர்களை உருவாக்குனது பெரிய விஷயம் இல்லை.
ம்.
இங்கே உள்ளது வந்து நான் வந்து பெருமையாக சொல்லிக்கிருவேன்.
ம்.
அமெரிக்காவில் நான் சொல்லிக் கொடுத்தால வாசிக்கிறார் பாருங்க என்னுடைய மாணவர் அப்படின்னு சொல்றதுல நான் பெருமை கொள்றேங்க.
ம்.
அதை போக இங்கே உள்ள தமிழ் மக்களை பூரா உங்களை எல்லாம் சந்திச்சதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குங்க. ஆமாங்க.
நன்றி, நன்றி.
உங்கள் கலைப்பயணம் மென்மேலும் சிறப்புட உயர்ந்து பயணிக்க வாழ்த்துக்கள்.
நன்றிங்க.
இப்போ எங்கள் பணிப்புகளுக்காக எங்களுக்காக ஒரு நீங்கள் வந்து வாசிச்சு காட்டணும்னு கேட்டுக்கோங்க.
அமெரிக்காவின் மினசோட்டா மாநிலத்தில் இந்த பனிப்பூக்கள் யூடியூப் சேனலுக்கு என்னை வரவழைத்து நேர்காணல் கண்ட அனைவருக்கும், சேனலை இயக்கிக் கொண்டிருக்கும் இயக்குனர் மற்றும் தொழில்நுட்ப பணியாளர்கள் அனைவருக்கும் காரியாப்பட்டி ரவிச்சந்திரனின் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க கலை.
நன்றி.
நன்றியா.